எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று நமக்கு போதித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பலன் உள்ள மட்டும் சேவை தொடரட்டும். கதிரவன் தன் கடமைகளை செய்ய கண்களை அகல திறந்து கொண்டிருந்த அந்த இனிய வேளையில் இறைமனிதர்கள் பனிரெண்டு பேர் இணைந்து கூடி ஜெபித்துக் கொண்டிருந்தனர். ஆண்டவர் அவர்கள் உள்ளத்தில் ஒரு அழகான தரிசனம் நிறைந்த திட்டம் ஒன்றை கொடுத்தார். ஏகமனதாக அவர்கள் அதை ஒப்புக்கொள்ள ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாப்டிஸ்ட் சொசைட்டி உருவானது. இதனை உருவாக்கியதில் பெரும் பங்கு வகித்தவரே ஆண்ட்ரூ ஃபுல்லர். இருபத்தி ரெண்டு வருடங்கள் பாப்டிஸ்ட் மிஷினரி சங்கத்தின் இயக்குநராக செயல்பட்டு அதன் வளர்ச்சிக்கு பெரிதும் பாடுபட்டு அதனை வளரச் செய்தார். இவர் இறையியல் பட்டம் பெற்றவர் அல்ல. ஆனால் இறையியலாளர்களால் முக்கியத்துவம் பெறப்பட்டு பாராட்டப்பட்டவர். இவர் எழுதிய அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நற்செய்தி என்ற புத்தகம் மிஷினரி பணிகளுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் சவாலையும் ஆர்வத்தையும் ஏற்பட செய்வதாக அமைந்தது. வில்லியம் கேரிக்கு இது பெரிதும் துணையாக அமைந்தது. பதினாறு வயதில் பாப்டிஸ்ட் சபையில் இணைந்த இவர் இருபத்தி ஒரு வயதில் ஆயராக்கப்பட்டு தன் வாழ்நாள் முழுவதும் போதக பணியை மிகுந்த கவனத்துடனும் தரிசனத்துடனும் நிறைவேற்றி முடித்தார். உலகின் பல பாகங்களுக்கும் மிஷினரிகளை அனுப்ப வேண்டும் என்ற தரிசனம் உடையவர் இவர். எனவே இவர் தன் பேச்சாலும் எழுத்தாலும் மிஷினரி தாகத்தை மக்களிடம் சுடர்விட செய்தார். இதனால் பல மிஷினரிகள் எழும்பி தேசத்தை தேசங்களையே அசைத்தனர். பாப்டிஸ்ட் மிஷினரி சங்கத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்ட இவர் துல்லியமான முடிவுகள் எடுப்பதில் சிறந்தவர். ஆழமாக யோசித்து நிதானமாக பேசுவதில் நிபுணர். இள வயதில் குத்துச்சண்டை வீரராக களமிறங்கிய இவர் பின்னர் தன் உடல் பலமனைத்தையும் ஆண்டவர் பணிக்கு அர்ப்பணித்து தன் வாழ்நாள் முழுவதும் சிறந்த தொண்டாற்றினார் என்றால் ஆச்சரியமாயிருக்கிறதல்லவா? அன்பரே, உங்கள் சொந்த பலத்தை ஆண்டவர் பணி செலவிடுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் தரும் பலத்தை ஒருவராலும் எடுக்கவோ கொடுக்கவோ முடியாது என்று வேதாகம நண்பன் வாழ்விலிருந்து வாழ்வுக்கு வழிகாட்டுகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.